NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி பாட்டில் ராதா திரைப்படத்தை பற்றிய விமர்சனம். இன்று ஒவ்வொரு குடும்பத்திலும் நடக்கும் கதை, குடிமகன்களால் பெற்ற தாய், தந்தை, மனைவி, மக்கள் படும் து துன்பத்தை தத்ரூபமாக ஒரு திரைப்படமாக எடுத்து காட்டியிருக்கிறார் இயக்குனர். குடும்ப தலைவனான ராதா குரு சோமசுந்தரம் எப்போதும் குடித்துக் கொண்டே இருக்கிறார். இதனால் பொறுமை இழக்கும் அவரின் மனைவி அஞ்ச அஞ்சலை சஞ்சனா ராதாவை போதை மறுவாழ்வு மையத்துக்கு பிடித்துக் கொடுக்கிறார். இந்த இடம் தரும் நெருக்கடியும் மனைவியின் செயலும் அவரை அலகழிக்க மறுவாழ்வு மையத்திலிருந்து தப்பிக்கிறார். வெளியே வந்தவர் மீண்டும் குடிக்க தொடங்க அதனால் அவரது வாழ்க்கை என்ன ஆனது? மனைவி பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டிய குடும்பத் தலைவனாக ராதா குரு சோமசுந்தரம் நேரம் காலம் பார்க்காமல் குடித்துக் கொண்டே இருக்கிறார். இதனால் பொறுமை இழக்கும் அவர் மனைவி அஞ்சலை ராதாவை போதை மறுவாழ்வு மையத்துக்கு பிடித்துக் கொடுக்கிறார். இந்த இடம் தரும் நெருக்கடியும் மனைவியின் செயலும் அவரை அலகழிக்க மறுவாழ்வு மறுவாழ்வு இல்லத்தையும் தப்பிக்கிறார். அற்புதமாக திரைப்படமாக எடுத்துள்ளார் அறிமுக இயக்குனர் தினகரன் சிவலிங்கம். இயக்குனரை எவ்வளவு பாட்டினால் தகும். கடந்த இரண்டாயிரத்தி பதினாம் ஆண்டு வெளியான ஆரண்ய காண்டம் திரைப்படத்தின் மூலம் நடிகராக அறிமுகமானவர் குரு சோமசுந்தரம். இதைத் தொடர்ந்து கடல், பாண்டிய நாடு, ஜிகர்தண்டா, நாற்பத்தி ஒன்பது ஓ, பெஞ்ச் டாக்கீஸ், தூங்காவனம் போன்ற பல படங்கள் நடித்து சிறப்பான நடிப்பை கொடுத்தவர். இந்த படத்தில் சிறப்பாக நடித்திருக்கிறார். இந்த படத்துக்கு பின் தொடர்ந்து முக்கியத்துவம் வாய்ந்த கதாபாத்திரங்கள் தேர்வு செய்து நடித்து வந்தார். அந்த வகையில் இவர் நடித்த குற்றமே தண்டனை, யாக்கை, பாம்பு சட்டை, ஓடு ஓடு ராஜா ஓடு போன்ற படங்களில் இவருடைய நடிப்பு அவ்வளோ அழகாக சிறப்பாக நடித்திருந்தார். இந்த சமூகத்தால் புறம் தள்ளப்படுவது, அசல் குடிகாரன் கூட இப்படி நடிக்க முடியாது, அந்த அளவுக்கு சிறப்பாக நடித்திருக்கிறார். குடித்துவிட்டு மனைவிட அவமானப்படுவதும் அவமானப்படுவதும் இந்த சமூகத்தால் புறம் தள்ளப்படுவது, ட்ரைனிங் சென்டரில் அவமதி அவமதிப்பது என மனுஷன் நடிப்பில் பட்டை தீட்டிய வைரம் போல் ஜொலிக்கிறார். வாழ்த்துக்கள் சார். அப்புறம் குடிக்கு அடிமையான தன் கணவனை, தந்தையை, மகனை மீட்டெடுக்க ஒவ்வொரு தாயும் மனைவியும் சகோதரியும் படும் துயரத்தை நாம் ஒவ்வொருவரும் பார்த்திருப்போம். இதை அப்படியே திரைப்படமாக எடுத்துள்ளார் அறிமுக இயக்குனர் தினகரன் சிவலிங்கம். திரைக்கதை சீராக இருக்கிறது, படம் இயல்பாக வந்திருக்கிறது. எளிய மனிதர்களின் உணர்வுகளை இயக்குனர் கண்முன் காட்டியிருக்கிறார். சஞ்சனா ஒவ்வொரு காட்சியிலும் கதாபாத்திரமும் வாழ்ந்திருக்கிறார். தன்னுடைய சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார். ஜான் விஜய் கதாபாத்திரத்துக்கான எழுத்து படத்துக்கு பெரிய பிளஸ். ஜமாவில் முத்திரை பதித்த பாரி இளவழகன் இந்த படத்தில் முழு நேர குடிகாரனாகவே வாழ்ந்துள்ளார். சூழலுக்கு ஏற்ற உணர்ச்சிகளை கச்சிதமாக வெளிப்படுத்தியுள்ளார். குடிகாரனாகவே வாழ்ந்துள்ளார். சஞ்சனா கதாபாத்திரத்துக்கான எழுத்து படத்துக்கு பெரிய பலம். வழக்கம் போல மாறன் காமெடியில் அதகலம் செய்கிறார். மற்ற நடிகர்களும் கவனிக்க வைக்கின்றனர். வழக்கம் போல் மாறன் காமெடிகள் சிறப்பாக இருக்கிறது. மற்ற நடிகர்களும் கவனிக்கத்தக்க வகையில் நடித்திருக்கிறார்கள். பாட்டில் ராதா அந்த சமூகத்தில் உள்ள குடிக்கு அடிமையான மக்களை பற்றிய படம். நிச்சயம் இந்த படம் பார்த்து ஒரு குடும்பம் திருந்தினால், ஒரு மனிதனாவது தன் தவறை உணர்ந்து திரு உணர்ந்து கொண்டார். இந்த படத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகும். படத்தின் தயாரிப்பாளர் ப ரஞ்சித் அவர்களுக்கும், இயக்குனர் அவர்களுக்கும், குரு சோமசுந்தர் அவர்களுக்கும், பி ஆர் ஓ குணா அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறோம்.